காரைக்குடி அருகே உள்ள இளங்குடி கிராம சபை கூட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவர் கேள்வி கேட்டவர்களை அடிக்க கூடியதால் கிராம மக்கள் வாக்குவாதம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள இளங்குடியில் உள்ள சமுதாய கூடத்தில் இன்று கிராம சபை கூட்டம் உதவி வட்டார வளர்ச்சி அலுவலர் கணேசன் மேற்பார்வையில் இளங்குடி பஞ்சாயத்து தலைவர் ஜோசப் தலைமையில் இன்று நடைபெற்றது. அப்பொழுது கடந்த அக்டோபர் இரண்டாம் தேதி நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் ஏழு பேர் மட்டுமே கலந்து கொண்ட நிலையில் நூத்தி மூன்று பேர் பங்கேற்றதாக மாவட்ட ஆட்சியரிடம் கூறியதாகவும் பல்வேறு முறைகேடுகள் நடந்துள்ளது. இதுகுறித்து கேள்வி எழுப்பிய கிராம மக்களை ஊராட்சி மன்ற தலைவர்கள் அவருக்கு ஆதரவான பெண்களை விட்டு காவல்துறையினர் முன்னிலேயே அடிக்க கூறியதால் பெரும் வாக்குவாதம் கிராம சபை கூட்டம் பாதியிலேயே முடிவடைந்தது. இச்சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
போயிட்டு எனக்கு புரியலையே சார். நீங்க மக்கள்லாம் இருக்கிறோம், நீங்க அதிகாரிகளும் தலைவரும் போனீங்கன்னா அது என்ன அர்த்தம் அது சார்? இங்க இப்பதான் கையெழுத்து வாங்கிட்டு இருக்கு பாருங்க. கையெழுத்து வாங்கிட்டு இருக்கிறப்ப நீங்களே எந்திரிச்சு போனீங்கன்னா என்ன கூட்டம் அது? ஆ, கையெழுத்து வாங்கிட்டு இருக்கானே அது எப்படி? வா பாப்பா. ஆ ஏ அடிக்கலாம். என்ன அடிக்க சொல்ற? என்ன அடிக்க சொல்ற? எதுக்கு எதுக்கு இதுக்கா கிராம சபை கூட்டுறியா? அடிக்க சொல்ற, அடிக்க சொல்ற, எதுக்கு அடிக்க சொல்ற? எதுக்கு அடிக்க சொல்ற? எதுக்கு அடிக்க சொல்ற? எதுக்கு அடிக்க சொல் எதுக்கு அடிக்க சொல்ற? அடிக்க சொல்றதுக்கா கூட்டம் நடத்துறீங்க? அடிக்க சொல்லாமா? அடிக்க சொல்லுவீங்களா? அடிக்க சொல்லுவீங்களா? எதுக்கு அடிக்க சொல்றீங்க சார்? எதுக்கு அடிக்க சொல்றீங்க? எதுக்கு அடிக்க சொல்றீங்க? அடிக்க எதுக்கு சொல்றீங்க? எதுக்கு தலைவர் அடிக்க சொல்றாரு? நீ அடிக்க அடிக்க வேணாம். நீ தலைவர் அடி, நீ தலைவர் அடிக்க, நீ தலைவர் அடிக்க சொல்ற. அடிக்க சொல்லுவீங்களா? அடிக்க இப்ப என்ன நான் இருக்கு வீடியோ இருக்கு, அடிக்க சொன்ன வீடியோ இருக்கு. சார் வீடியோ வச்சு என்ன அடிக்க சொல்லி எல்லாத்தையும் தூண்டி விடுறாரு. என்ன இப்ப போலீஸ் இருக்கீங்க, போலீஸ் இருக்கிற அது எனக்கு தெரியாது. அடிக்க சொல்ல எதுக்கு அடிக்க சொல்றீங்க? அடிக்க சொல்றதெல்லாம் தப்பு. எல்லாம் பொம்பளைங்களை விட்டு அடிக்க சொல்றதெல்லாம் நீங்க எல்லாரும் நான் நான் சொல்லுங்க எப்படி அடி அடிக்க சொல்லி உங்களெல்லாம் தள்ளி விட்டா நீங்களும் ஓடுறீங்க அடிக்க. பார்ட்னர்லாம் சொல்ல அடிக்க சொல்லி எப்படி? ஆ அடிக்க சொல்ல, நீ அடிக்க. கல்லல் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட இளங்குடி ஊராட்சியில் இன்னைக்கு கிராம சபா நடந்துச்சு. கிராம சபா கூட்டத்தில் எடுத்த உடனேயே தலைவர் வந்து யாரும் வீடியோ எடுக்கக்கூடாது என்னுடைய அனுமதி இல்லாமல் அப்படின்னு சொன்னார். அப்போ அது சம்மந்தமாக ஏன் வீடியோ எடுக்கக்கூடாது, ஊராட்சி நிர்வாகத்தை பற்றி வெளியில் தெரிஞ்சுக்கிறதுல என்ன தப்பு அப்படின்னு கேட்டதுக்கு அவர் வந்து முறையாக பதில் சொல்லலை. அது இல்லாமல் வந்து பல்வேறு முறைகேடுகள்லாம் வந்து அங்கே நடக்குது. குடிநீர் பைப்புகள் எல்லாத்தையும் பொது குடிநீர் குழாய்கள் எல்லாம் எடுத்துட்டாங்க. அதே போல் ஊராட்சியில் பத்து வருஷத்துக்கு மேலே ஒரு இடத்துல ஊராட்சி செயலாளர் இருக்கக்கூடாதுன்ற விதியும் மீறி அங்கே அந்த ஊராட்சி செயலாளர் வந்து கோர்ட்டுக்கு ஊராட்சி தலைவர் மூலமாக கோர்ட்டுக்கு போய் அங்கே நீடிக்கிறாங்க. ஊராட்சி தலைவரும் ஊராட்சி செயலாளர் ரெண்டு பேரும் கூட்டாக வந்து அந்த இதில் வந்து பல முறைகேடுகளை பண்ணுறாங்க. போன தடவை அக்டோபர் ரெண்டு கூட்டத்திலே வந்து நாங்கள் ஏழு பேர் தான் கலந்துக்கிட்டோம். ஆனால் வந்து எங்களுக்கு தெரியாமல் மறுபடியும் வந்து நூற்றி மூணு பேர் கலந்து கொண்டதாக வந்து பொய்யான ஒரு தகவலை கலெக்டருக்கு அனுப்புனாங்க. இது குறித்தெல்லாம் கேட்டதுக்கு வந்து ஊராட்சி தலைவர் முறையாக பதில் சொல்லாமல் இந்த கூட்டத்தில் அவரே இருந்து பிரச்சனை பண்ணி இதை வந்து ஊராட்சியை கலைச்சிட்டாரு. நான் ஊராட்சி பார்வையாளராக வந்து கலந்துக்கிட்ட ஏபிடிஓ கணேசனும் அதுக்கு முழுக்க உடந்தையாக இருக்கார். பொதுமக்களுக்கு வந்து ஊராட்சி நிர்வாகத்தை பற்றி வெளிப்படைத்தன்மை இல்லாமல் இது மறைக்கிற ஒரு அப்பட்டமான செயலாக தெரியுது. இது குறித்து ஊராட்சி மாவட்ட நிர்வாகம் இளங்குடி ஊராட்சியில் தலையிட வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா இது குறித்து இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு ஏற்கனவே கலெக்டருக்கு நாங்கள் மனு கொடுத்துருக்கோம் கிரீவன்ஸ் செய்யல. அதை கூட உதாசீனப்படுத்திட்டு ஒரு முறையில்லாமல் ஒரு கூட்டத்தை நடத்த விடாமல் த பண்ண அந்த ஊராட்சி தலைவர் ஜோசப் மேலே நடவடிக்கை எடுக்கணும்.